Hello Mr.Cringe, drawing வெளிச்சத்தை கூட்டியாச்சு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இந்த தீபாவளியை முன்னிட்டு மொத்தமாக 3 படங்கள் வந்திருந்தது. அதுலேயும் குறிப்பாக கணக்க பேசு பொருளாக பலத்த எதிர்பார்ப்போட இருந்த ரெண்டே ரெண்டு படங்கள். ஒன்று எங்களுடைய பிரதீப் ரங்கநாதனுடைய மூன்றாவது படமான, அதாவது ஹீரோவாக நடிக்கிற மூன்றாவது படமான டியூட். அடுத்ததாக துருவ் விக்ரம், இதுவும் வந்து அவற்றை மூன்றாவது படம் தான் ஃபைசன். இந்த ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு படமும் எப்படிப்பட்ட ஆடியன்ஸை கவர் பண்ணுது, இந்த ரெண்டு படமும் யார் யாருக்கு ஷூட் ஆகுது, இந்த ரெண்டு படத்துல இது பெஸ்ட்டான ஒரு படம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு திரைப்படம் பார்க்காட்டி இந்த வீடியோவுக்கு பிறகு நீங்கள் ஒரு முடிவெடுத்துட்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட படம் பிடிக்கும், எந்த படத்துக்கு போக போறீங்கன்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இதில் இது பெஸ்ட்டான ஒரு படம் என்று நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ மெயினாக வந்து எங்களுடைய பிரதீப் ரங்கநாதனுடைய டியூட் படத்தை பற்றி பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் வெறித்தனமான என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படமாக வந்து இந்த டியூட் படம் வந்திருக்கு. எப்படிப்பட்ட படம்னு சொன்னால், எங்களுடைய 2K kids இப்போ தற்சமயமான காலகட்டத்தில் வாழ்கிற இளைஞர்கள் அவ்வளோ பெரிய வந்து முழுக்க முழுக்க ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போகிற ஒரு படம். இந்த கதைக்களத்தில் ஒரு சில இடங்களில் வந்து ஏன் இந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்கு, எதுக்காக வருது என்று சொல்லி ஒரு சில கேள்விகள் எழலாம். குறிப்பாக அந்த படத்தில் வந்து இவருங்கிற பாரி என்ற ஒரு கேரக்டர் ஒன்று டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது சம்மந்தமான ஒரு எங்கே இருந்து வராங்க, அப்படி இருந்து வரான்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் எழுந்தாலும் அந்த கேரக்டரை பார்க்க வந்து அந்த கேள்விகள் எல்லாம் அந்த படம் முடிஞ்ச அப்புறம் தோணுமே தவிர படம் பார்க்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வசனங்கள், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா இருக்கும். கீர்த்தியோட முதல் படம் என்றாலும் நிரப்புத்தனமாக செஞ்சிருக்கிறார். இது ஒரு ஒன் லைன் என்று சொன்னால் கணக்க பேர் படம் பார்த்துருப்பீங்க, எப்படியும் கதை உரைச்சிருப்பீங்க. என்றாலும் லைட்டாக சொல்கிறோம்னு சொன்னால் இது ஒரு ஒன் லைன் எப்படியான படம்னு சொன்னால் ஆணவ கொலை. ஆணவ கொலை என்ன தெரிஞ்சிருக்கும், எந்த சாதி தான் பெருசு, இந்த சாதி தான் பெருசு, கௌரவத்துக்காக ஏற்படுற ஒரு விஷயங்கள். இந்த ஆணவ கொலையை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த படத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. என்றாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த ஆணவ கொலையை வித்தியாசமாக என்று காட்டலாம். அது ஒரு லவ் ஃபீலோட ஒரு லவ் சாப்டரோட காட்டுறேன்னு சொன்னால் அதை என்ன மாதிரி கொண்டு போய் எப்படி ஜாயின் பண்ணுறாங்க, ஒரு அந்த ஆணவத்தை உடைக்கலுமா இல்லாட்டி அந்த ஆணவ கொலைக்கு முக்கியமான ஆள் என்ன மாதிரி அதை பிஹேவ் பண்ண போகிறேன், என்ன மாதிரி அதை எதிர்கொள்ள போகிறேன், இதால் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்ற வந்து ஸ்வீட்டாக வர லெவலில் காட்டியிருக்கிறாங்க. இந்த படத்தின் கதை என்ன மாதிரி போகும்னு சொன்னால், ஹீரோ வந்து நார்மலாகவே வந்து ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி கிஃப்ட் அதில் செய்கிற ஒரு கேரக்டரை தான் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் படத்தில் வர எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஹீரோவே சொல்யூஷன் தேடுற மாதிரி தான் இந்த படத்தில் அமைஞ்சிருக்கும். என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சொல்லியே வேலை இல்லை. செகண்ட் ஹாஃப் வந்து சில நேரங்கள் ஆக என்ன முடியலையான்ற மாதிரி அதாவது எண்ட் இதுதான் எண்ட், இதுதான் எண்டுன்னு யோசிக்க ட்விஸ்ட் ஒன்று வந்து வந்து எண்டை கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி கொண்டு வந்துருப்பாங்க. ஸோ நல்லா தான் இருக்கு படம். ஒலிம்பி வெளியில் வர மட்டும் போர் அடிக்கவே இல்லை. டியூட் வந்து முழுக்க முழுக்க இளைஞர்களை குஷிப்படுத்துகிற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட். இப்போ நம்மளை விஜய் ஒரு படம் சாய்ஸ் பண்ணால் என்ன மாதிரி இருக்குமோ, அதே மாதிரியே வந்து எங்கிற சிவகார்த்திகேயன் என்ன மாதிரி சாய்ஸ் பண்ணி இருப்பாரோ, அந்த மாதிரி கேட்டகரியில் இவரும் வந்து கொண்டிருக்கிறார். அது உண்மையாகவே வந்து அந்த மாதிரி ஜேர்னல், இப்போ இது ஒப்புறேன்னு அந்த மாதிரி ஜேர்னலில் இந்த படம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைசன், மாரி செல்வராஜுடைய திரைப்படம். ஏற்கனவே வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து சின்ன ஒரு குழப்பம் வந்தால தான் வந்து இந்த படத்துக்கு வத வந்தது. ஆனால் 100% ஒரு வெர்த்தான பெஸ்ட்டான படம் தான் நான் சொல்வேன். நான் சொன்ன மாதிரி பெருசாக குறைகள் அது இது வந்து பெருசாக ஒன்றுமே கண்டுபிடிக்கல. ஃபைசன் படம் என்னன்னு சொன்னால் உண்மையான ஒரு ஸ்டோரி தான். ஃபைசன் என்ற ஒரு கபடி வீரர். அவர் ஒரு சாதி பிரச்சனைகள், ஒடுக்குமுறைகள்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பின்தங்கப்பட்ட ஒரு கிராமத்தில் இருந்து அந்த சமூகத்துக்குள்ளேயே ஒன்றுக்குள்ள உண்டாகி அவரும் வந்து இந்த சமூகத்துக்கு இருந்து என்னென்னு வெளியில வாரு. ஃபைசன் என்றவர் வந்து கத்தி தூக்குற ஒரு கட்டமா வருமா, இந்த ஆணவ கொலைகள் அது இது வேறு வேறு கேங்ஸ்டர் அடிபாரன்னு போறதுக்கு அவர்கிட்ட வாழ்க்கை அதை தாண்டி என்ன நீங்க கொண்டு வரன்றதை இன்ச் பை இன்ச்சா வெறித்தனமாக கொடுத்துருக்குறாங்க. சொன்ன மாதிரி வந்து துருவ் விக்ரம் ஒரு ஆக்டிங் வந்து பார்த்தோம்னு சொன்னால் முதல் ரெண்டு படங்கள் இருந்தது. இந்த என்ன மகான், மகான் என்று சொல்லி அவன் விக்ரம் ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அதுக்கு அங்கே வந்து ஃபர்ஸ்ட்டாக அந்த பாலா அந்த இயக்கத்தில் ஒன்று வந்துருந்துச்சு தானே. ஒரு சில காரணங்களால நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் கணக்காக வந்தது. என்றாலும் துருவ் விக்ரம் ஒரு ஆக்டிங் வந்து என்ன சொல்றது, தகப்பன் அப்படியோ பிள்ளையம் அப்படின்ற மாதிரியே வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணலுமோ, என்ன மாதிரி எக்ஸ்பிரஷன், ஒவ்வொரு இதே மாதிரி வாழ்ந்து அந்த கேரக்டரை நடிச்சிருக்கிறார். ஃபைசன் வந்து எப்படிப்பட்ட திரைப்படம்னு சொன்னால் முழுக்க முழுக்க ஒரு பெஸ்ட்டான ஒரு கதைக்களத்தை எதிர்பார்த்து எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டில் வேணாப்பா நல்ல ஒரு கதை உள்ள ஒரு படத்தை கனகாலமாக காணல என்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் ஃபைசன் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இவங்களெல்லாம் நெட்டிசன்கள் வச்சு கழுவி ஊற்றுற அளவுக்கு, மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுற அளவுக்கு எல்லாம் வந்து முக்கிய படம் இல்லை. என்று சொன்னால் பாலாவும் மாரி செல்வராஜும் ஒன்றாண்டு ஒரு பெரிய ஒரு வார் நடந்து இருந்த ரேக்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வந்து ஃபைசன் வந்து உண்மையாகவே நியத்தில் நடந்த ஒரு கதையை எவ்வளோ துல்லியமாக நீட்டாக கொடுக்கலுமோ, முழுக்க முழுக்க அலுப்பு இல்லாமல் அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி தான் இந்த படமே போய்கொண்டிருக்கு. சில நேரங்களில் ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டினாலும் முடிவு எல்லாருக்குமே தெரியும். என்று சொன்னால் முதலாவது இந்த விளையாட்டு வீரரோட இதுன்னு சொல்லியாச்சு, முடிவு தெரியும். அவர் வந்து இந்தியாக்காக நேஷனல் லெவல், சாரி, இந்தியாவுக்காக வந்து கபடி போட்டியில் வின் பண்ணி கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஜப்பானில் அந்த ஒரு கபடி மேட்ச்சில் இவர் தான் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு ஆண்டு ஒன்று குறிப்பிட்டாங்க, ஐயோ மன்னிக்கவும் டப்புன்னு மறந்து போட்டேன் இந்த ஆண்டுன்னு சொல்லி. அப்போ அது தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன முன்னுக்கே சொல்லிட்டாங்க. இந்த கதைக்களத்தை என்னென்ன சுவாரஸ்யமாக கொடுக்க போறாங்க எப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஒரு பதட்டத்தோடையே ஒவ்வொருத்தருக்கும் இந்த துருவ் வந்து என்ன மாதிரி கேரக்டர், கையில கத்தி எடுப்பானா இல்லையா, இல்லாட்டி என்ன மாதிரி முடிய போகுது, இந்த சமூகம் வந்து கடைசி அவனையும் இப்படி கொண்டு வந்துட்டோ ஆண்டவா என்னடான்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி வெளியில வர கேரக்டரை வந்து துருவா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. படம் முழுக்க வர ஒவ்வொரு கேரக்டருமே இந்த ஃபைசன் படத்தில் வர ஒவ்வொரு கேரக்டருமே வந்து நல்லா தான் இருக்குது. மற்ற இந்த நம்ம ரிவ்யூ பார்க்குறவங்க வந்து சொல்கிறவங்க வந்து படத்தில் டிரெக்டர் அது இன்ச் பை இன்ச் எல்லாம் சொல்ல மாட்டோம். நான் ஒரு சாதாரணமான ஒரு ஆடியன்ஸை போய் பார்க்க இந்த படம் சம்மந்தமாக எனக்கு என்ன தோணுதோ அதான் சொல்லியிருக்கிறேன். ஓகே, ரெண்டு படத்தில் கதை தான் பெஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கதை என்றா இதுதான்டா கதை, நல்ல ஒரு பெஸ்ட்டான கதைன்னு சொன்னால் ஃபைசன் இருக்கு. அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட் கதை ஓகே விடுங்கப்பா, அந்த முற்போக்கு சிந்தனை என்றதை தாண்டி கதை ஓகே, சில ஆட்களுக்கு இந்த கதை செட் ஆகலை, இந்த டியூட் படத்தோட கதை இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெயின்மெண்டான ஒரு படமாக வந்து இந்த டியூட் இருக்கு. ஓகே, இது வரைக்கும் இந்த ரெண்டு படத்தையும் பார்க்காட்டி நீங்கள் போய் பார்த்துட்டு இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன படத்தை பார்க்க போறீங்க, எது உங்களுக்கு பெஸ்ட்டானான்னு சொல்லி நீங்களே சாய்ஸ் பண்ணுங்க. இந்த படத்தை பார்த்துருந்தாலும் நான் சொன்ன ரிவ்யூவில் ஏதாவது இஷ்யூ இருந்தால் இல்லாட்டி இந்த படம் சம்மந்தமான கருத்து இருக்கிறேன்னா Mr.Cringe சேனலில் கமெண்ட்ல பாருங்க.